நாம் சிறுவயதில் கேட்ட பஜனைகள், பாட்டுகள், கதைகள் எல்லாம் ஒரு நபரை சுற்றி சுற்றி வந்தது, பகவான் கிருஷ்ணர். ஆனால் ஒரு கேள்வி பலருக்கும் உள்ளடக்கமாக இருக்கிறது. கிருஷ்ணர் உண்மையில் வாழ்ந்தாரா? அல்லது இது ஒரு புராணக் கதையா? இன்று நம்மோடு ஒரு அதிசயமான பயணத்திற்கு வாருங்கள், கிருஷ்ணர் வாழ்ந்ததற்கான உண்மை ஆதாரங்களை தேடிக்கொண்டு. பகவான் கிருஷ்ணர் புராணமா? வரலாறா? பகவத்கீதை, மகாபாரதம், பாகவத புராணம் இவை அனைத்தும் கிருஷ்ணரின் வாழ்க்கையை விவரிக்கின்றன. ஆனால் இவை மத நூல்கள். உண்மை ஆதாரங்கள் ஏதாவது உள்ளதா? கடைசிக் காலங்களில் ஆர்கியாலஜி மற்றும் சயின்டிபிக் ரிசர்ச்சுகள் பல விசித்திரமான தகவல்களை வெளிக்கொணர்ந்துள்ளன. முக்கியமாக ஒரு நகரம் துவாரகா கடலில் மூழ்கியதாக நம்பப்படுகிறது. இந்த துவாரகா பற்றி கிருஷ்ணர் தம் வாழ்நாளில் ஆண்டதாக மகாபாரதம் கூறுகிறது. அந்த நகரம் உண்மையாக இருந்ததா? அதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைத்துள்ளன. துவாரகா நகரம் கடலில் மூழ்கிய வரலாறு. பத்தொன்பது தொன்னூறுகளில் இந்தியா நெவி மற்றும் தொல்லியல் துறை இணைந்து கடலில் ஒரு ஆய்வை மேற்கொண்டது.
குஜராத் மாநிலத்தின் கடற்கரையில் நூறு அடி ஆழத்தில் ஒரு நகரத்தின் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. பாறைகள், கட்டிடத் தடயங்கள், சுவர் போன்ற அமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றின் வயது கணிப்பு சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை என்று தெரிவிக்கப்பட்டது. அதே இடத்தில்தான் கிருஷ்ணர் ஆண்ட துவாரகா நகரம் இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இது வெறும் கூவி போடப்பட்ட கற்பனையா? இல்லை, நாம் நம்ப வேண்டிய வரலாறா? சாத்தியமான காலகட்டம். இந்து சமய புராணங்களில் கிருஷ்ணர் வாழ்ந்த காலம் சுமார் மூன்றாயிரத்து நூறு பிசி என்று குறிப்பிடப்படுகிறது. கலியுகம் ஆரம்பிக்கும் காலம். தொல்லியல் ஆய்வுகள் கண்டுபிடித்த கட்டிடங்களின் வயதும் அதே காலப்பகுதியைச் சொல்கிறது. இதுவே கிருஷ்ணரின் வரலாற்று இருப்பை உறுதிப்படுத்தும் முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி மகாபாரதத்தில் விவரிக்கப்பட்ட நிகழ்வுகள், யுத்தம், அரசர்கள், நகரங்கள் பல வரலாற்று ஆதாரங்களுடன் பொருந்துகின்றன. கிருஷ்ணர் ஒரு தெய்வமும் ஒரு மனிதரும். கிருஷ்ணர் ஒரு தெய்வம், ஒரு ராஜா, ஒரு ஞானி. அவர் வாழ்க்கை பல பரிமாணங்களைக் கொண்டது.
அவர் போலியானவர் அல்ல, அவர் வாழ்ந்தவர், நடந்து பேசியவர், ஒரு குடும்ப மனிதராக இருந்தவர். பகவத்கீதை போன்ற நூல்கள் ஆன்மீகமாக மட்டுமல்ல, வாழ்க்கையின் தத்துவங்களைக் கூறும் மனித நேயம் நிறைந்த நூல்களாகும். அவர் போற்றிய தர்மம், அவர் கற்றுத்தந்த நிர்பயம் மற்றும் அவர் வாழ்ந்த வழிகள் இன்றும் மக்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. முடிப்பு உண்மை நம்முன் உள்ளது. இப்போது நாம் புரிந்து கொள்கிறோம், கிருஷ்ணர் மாயையல்ல. அவர் நம் வரலாற்றின் ஓர் அற்புதமான பாதை. அவர் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் தற்போது வெளிச்சம் பார்க்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற உண்மைகள் தேடி உங்களுக்கு வழங்க உங்கள் ஆதரவை தாராளமாக பகிருங்கள். நன்றி. வாழ்க பகவான் கிருஷ்ணர்.